ஒரு முறை ரசூலுல்லாய் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் வீட்டில் இருந்து கண்டிக்கிறாங்க அப்போ முதலஜி அந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு ஒரு வாராரு ஜெயித் ரதி அல்லாவுனர்களும் உசாமா ரதி அல்லாவுனர்களும் தூங்கி கண்டிக்கிறாங்க கால் அவர்களுடைய ரெண்டு காலும் வெளியே நாலு கால் வெளியே இருக்குது இப்படி முகத்தை மூடி என்ன செய்கிறாங்க தூங்கி கண்டிருக்கிறாங்க அந்த முதலஜி மக்கா மதீனாவுடைய மக்களோடு வாழக்கூடிய அந்த பகுதியில் உள்ளவர் அல்ல அவர் எங்கேயோ கடை கோடியிலேருந்து வாரார் வந்தவர் இவங்க ரெண்டு பேரும் தூங்கி கண்டிருக்கிறத பார்த்துட்டு இந்த காலை பார்த்துட்டு சொன்னார் இந்த கால் இந்த காலில் இருந்து உருவாகின கால் தான்ட்டார் எப்படி இந்த கால் இந்த காலில் இருந்து உருவாகிச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் என்ன செஞ்சுட்டு மிகவும் சந்தோஷத்தில் மலர்ந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது இப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் வகை வரக்கூடிய ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகையின் மூலம் எல்லா அறிவும் கொடுக்கப்படக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இல்லாத ஒத்தர் வந்து ஏதோ ஒரு தூரத்தில் இருந்து வந்து இந்த சொன்ன உடனேயே ரசூல் முகம் மகிழ்ச்சி அடைகிறது சல்லா அலைவசல்ல ஒரு தன்மை இருந்தது அந்தந்த துறையில் உள்ளவர்களுக்கு அந்தந்த துறையுடைய முன்னுரிமை கொடுக்கக்கூடிய தன்மை ரசூல் சலாஹா அலுவலி சொல்லம் அவர்கிட்ட இருந்தது அந்த செய்தி என்ன செய்து காட்டுது இல்லைன்னா ரசூல் ரசூல் சலல்லா சொல்லம் அந்த இடத்துல பகுத்தறிவாதம் எப்படி பேசிக்கலாம்னு சொன்னால் நீங்கள் உடைய ஊரது வெளியே இவங்களை தெரியுமா உங்களுக்கு கண்டதில்லை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா அவ்வளவுதான் அவர் என்ன செய்வார் நான் தெரியாம சொல்லிட்டேன் உங்களுக்கு முன்னாலே சொல்லவே மாட்டேன்னு அவர் தவிர அந்த நியாயங்களை விளங்கப்படுத்தி இவருக்கு விளங்காத இடத்துக்கு தான் அவர் என்ன செய்வாரு வருவா என்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறைசார் தேர்ச்சி ஒன்று என்ன செய்யும் மார்க்க விஷயத்தில் தவிர மார்க்க விஷயம் மட்டும்தான் என்ன ஆதாரம் எப்படின்னு கேட்டு என்ன செய்யணும் நம்ம செய்யணும் எல்லா துறைகளையும் அப்படி என்ன செய்ய முடியாது விளங்கிக்கொள்ள கொள்ள முடியாது ரசூல் சல்லால சந்தோஷப்பட்டு நேரம் ஐஷா ரதி சொல்றாங்க நீங்க கேட்கலையா முதலஜி சொன்ன வார்த்தைய இந்த ஒரு சில கால்கள் இன்னொரு சில கால இருந்து உருவாகிச்சு என்று சொல்லிக்கிறாரு அப்படின்னு ரசூசல்லாம் சந்தோஷப்பட்டு சொல்றாங்க இது என்ன அப்படின்னு பார்த்தால் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு இதுல ஜெயத் ரதி அல்லாஹ் அவர்களுக்கும் உசாமா ரதி அவர்களுக்கும் இடையிலான உறவை கொஞ்சம் கொச்சப்படுத்தி என்ன செஞ்சாங்க பேசினா என்றும் அடிமையாக இருந்து உரிமையானவர் உசாமா ரதின் அவருடைய பிள்ளை இதனால இது இவருடைய பிள்ளை அல்ல என்பது போல பேச்சுக்கள் ஒரு சிலர்கிட்ட என்ன செஞ்சது இருந்தது ரசூலா அதுலதான் என்ன செஞ்சாங்க இவர் இப்படி சொன்ன உடனே மிகவும் சந்தோஷப்பட்டார்கள் அப்படி இடத்துல நாங்கள் பாக்குறோம் இந்த வார்த்தை இது வந்து மதீனாவாசிகளுக்கு வாசிகளுக்கு அரபுகளுக்கு மத்தியிலும் எப்படி அறியப்பட்டு கியாஃபா இதுக்கு சொல்லுவாங்க அரபுல எப்படின்னா கியாஃபாண்டு சொல்லுவாங்க அதாவது இந்த இந்த மாதிரி அடையாளத்தை பார்த்து இந்த காலம் இந்த காலம் தான் அப்படி என்று சொல்கிற இந்த கியாஃபா ஒன்று இருந்தது இந்த கியாஃபாவை அவங்க எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணினாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு சிலர் வந்து ரசூல்லாங்கட கொஞ்சம் காலம் தங்கி இருந்து பின்னர் ரசூல் சலா உடைய ஜகாத்துக்கு ஜக்காத்துக்கு பொறுப்பானவங்கெல்லாம் கொண்டுட்டு போனாங்களே கொண்டுட்டு அந்த ஒட்டகத்தில் எடுத்துகிட்டு போனாங்க அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணினதும் இதுதான் கியாஃபா இதைத்தான் யூஸ் பண்ணி இந்த பகுதியால் தான் இவங்க போயிருக்கணும் என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை வச்சு என்ன செஞ்சாங்க அவங்க முடிவெடுக்கிறதுக்கு இவர்களை தான் என்ன செஞ்சாங்க யூஸ் பண்ணாங்க உமர் ரதி அல்லாவன் அவர்களும் இப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு செய்தியை பார்க்குறோம் இப்போ என்ன கேள்வி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லா அலுவலி வசன காலத்தில் இப்படி பரம்பரை அழகை காட்டக்கூடிய இந்த மாதிரியான நடைமுறை சமுதாயத்தில் இருந்ததை ரசூலுல்லாஹி சல்லா அலுவலி வசலாம் அங்கீகரித்தாங்க ரசூல் சல்லா அலுவலி வல்லாம் அவர்கள் அங்கீகரித்தார்கள் அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம் இப்போ இந்த இடம் எங்கிற தமிழ் உலகத்தில் ஏன் பிரச்சனை ஆகலைன்னா இந்த பிரச்சனை இங்கே இல்லை இல்லைன்னா கியாபாவும் ஒரு கேள்விக்குரியா மாறிங்க அது எப்படி சொல்ல முடியும் ஒரு மனிதனுக்கு எப்படி தெரியும் மறைவான ஞானம் உண்டா அப்படின்னு போய் அதுவும் என்ன செஞ்சிருக்கும் அந்த பகுதி போயிருக்கும் ஆனால் அந்த பிரச்சனைகளை வராததுக்கு காரணம் அப்படி ஒரு சப்ஜெக்ட் இங்கே இல்லை அப்படின்றதுனால இந்த பகுதிக்கு அது வரவே இல்லை கியாபா என்றது ரசூல் சல்லாஹ் சொல்லலாம் அங்கீகரித்த ஒரு மரபு புகாரி முஸ்லீம் எல்லாம் என்ன செய்யறோம் இந்த ஹதீதை பார்க்கிறோம் இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் நாங்கள் எப்படி பழகணும் ஒரு உள்ள சகோதரர்கள் எப்படி பழகணும்னு சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹலி வசலம் அவர்கள் சில மரபுகளை சில நம்பிக்கைகளை சிறுக்கு என்று சொல்லி ரசூல் சலல்லா அலுவலம் ஓரங்கட்டிக்கிறாங்க அப்படி நம்ப கூடாது சொல்லிக்கிறாங்க அது பிழை என்று சூழ்நாங்க சொல்லிக்கிறாங்க அதே மாதிரி விளங்கக்கூடிய சில மரபுகளை ரசூல் அங்கீகரிச்சுக்கிறாங்க கிட்டத்தட்ட அதே மீது ஒன்று மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் அங்கீகரித்து இருக்கிறார்கள் இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு முஸ்லிமுடைய நடைமுறை எப்படி இருக்கணும் அப்படி அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து விட்டால் எப்படி எங்கட சிந்தனை ஒன்றை ரெண்டா பிரிக்குதோ அதே மாதிரி சுண்ணாவும் ரெண்டாக ஒரு விஷயத்தை பிரிச்சுட்டா அது ரெண்டு தான் ரசூல் பிரிச்சு இது என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும் உருவாக வேண்டும் இந்த அடிப்படையில் தான் எல்லா ஹதீதுகளையும் நாங்கள் பார்க்கணும் ரசூலாஹி சல்லாஹ் வல்லாமோட காலத்தில் ரசூர் சல்லாஹ் சொல்லம் நிறைய மூட நம்பிக்கைகளை ஒழித்தார்கள் நாங்கள் பார்க்கிறோம் ரசூர் சல்லாஹ் சொல்லாம் அவர்கள் இப்ப நம்ம வரக்கூடிய மாதம் சஃபர் மாதம் இந்த சஃபர் மாத பீடை போல சு காலத்துல இன்னொரு பீடை மாதம் இருந்துச்சு அது என்ன மாதம் பீடமா நினச்ச மாதிரி இன்னொரு பீடையாக நினைச்சாங்க என்ன மாதம் செவ்வால் மாதம் சவ்வால் மாதம் இருக்குது அதை வந்து பீடை மாதமாக நினைச்சாங்க ஆயுஷார்வதி அதில் தான் சொல்லுவாங்க சவ்வாலில் தான் என்ன செஞ்சாங்க திருமணம் முடித்தார்கள் சவாலில் தான் என்னோட குடும்பம் நடத்தினார்கள் அப்படி என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சம்பந்தமாக ஆயிஷா அவர்கள் என்ன செய்வாங்க சொல்வாங்க காரணம் அவங்களோட நம்பிக்கை என்ன செஞ்சது இந்த சவ்வாலை பற்றி அப்படி இருந்தது ஒரு இது பீடை மாசமாக இருந்தால் ஆயிஷா ரோதி எல்லாம் என்ன விளங்கப்படுத்திருக்கணும் பீடை எல்லாம் உண்டா அப்படி விளங்கப்படுத்திக்கணும் அப்படி சொல்லலை ரசூல்லா இஸ்லாம் என்னை இந்த மாதத்தில் திருமணம் முடிக்கிறாங்கண்டா ரசூல்லாங்க என்னோடய வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் பீடை மாசம் என்று ஒதுக்க வேண்டியது ஒன்று இருக்கு என்று சொன்னால் அதை தான் என்ன செஞ்சுக்கோ ரசூல் சலாஹ் அவர்கள் ஒதுக்கி இருக்கேன் ரசூலாங்க அப்படி செய்யலை அப்படின்றது இப்போ ரசூல் சலாஹ் சொல்கிறாங்க லா சஃபர் சஃபர் மாதம் என்று இன்று ஒன்று இல்லை அதாவது சஃபர் என்ற ஒரு பீடை இல்லை அப்போ சஃபர் மாத பீடை என்கின்ற ஒரு பகுதி இல்லை என்று சொல்லி ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் சொல்கிறாங்க இப்போ ரசூல் சல்லா அவர்கள் சில விஷயங்களை இல்லை என்று சொல்கிறாங்க இல்லை என்று சொன்ன விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான் சஃபர் என்று இல்லை என்று சொல்கிறது அதே போல் கவுல் இல்லை என்று சொல்கிறது கவுல் என்று சொல்கிறது பே விசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை உண்டு அந்த அது ரசூல் சல்லாஹ் இல்லை என்று சொன்னது சகுனம் இல்லை என்று ரசூல் சல்லாஹ் சொன்னது லாத்தியாரா இது இல்லை என்ற சுற்றுசூல சொன்னது இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கே புரியுது உண்மையிலேயே அல்லாஹு ரபுல் ஆலமீன் தான் ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிறான் அவன் நாடித்தான் ஒன்று என்ன செய்து செயல்முறைக்கு வருது அல்லாஹூ தாலா ஒன்று நடக்காது எனவே ஒரு பூனை குறுக்கா போகிறதுனாலோ ஒரு விதவை வாரதுனாலோ ஒரு பள்ளி சத்தம் போறதுனாலோ ஒரு வெண்குஷ்டம் உள்ளவன் எனது உள்ளவன் முன்னால் வாரதுனாலோ ஒன்றும் எதுவும் மாற போகிறது இல்லைன்னு எங்களுக்கு புரியுது ரசூல் சல்லாம் உலக செல்லாம அவங்களும் அப்படி ஒன்று இல்லை அந்த மாதிரி நம்பிக்கை ஒன்று இல்லை என்று ரசூல்லாங்க சொல்லியிருக்கிறாங்க இருக்கிறாங்க ரசூல்லாங்க இல்லை என்று சொன்ன எத்தனையோ விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம் ரசூல்லாங்க சகுனத்தை இல்லை என்றாங்க சஃபர் மாத பீடை இல்லை விசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை ஒன்று இருக்குது அந்த நம்பிக்கை என்ன ரசூல் சல்லான்னு சொன்ன இல்லை என்று சொல்றாங்க ரசூல்லாங்க இவ்வளவு இல்லை கூடாது இந்த நம்பிக்கை வரக்கூடாது என்று சொன்ன ரசூல் சல்லா அஸ்மா செல்ல அஸ்மாரதியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க சஹி முஸ்லீம்லாம் வருது என்ன ஜாஃபருடைய குடும்பம் ஆளு ஜாஃபர் ஜாஃபருடைய குடும்பத்துக்கு என்ன நடந்தது அவர்கள் எப்போ பார்த்தாலும் மெலிஞ்சிக்கிறாங்களேன்னு சொன்னார் அவங்க எப்போ பார்த்தாலும் மெலிந்தவர்களாகவே இருக்கிறார்களே அப்படி என்று சொல்லி ஜாஃபர் ரதி அல்லாஹூன் அவர்களை பற்றி ஒரு கேள்வி வருது அவர்கள் என்னது மெலிந்தவர்களாக இருக்கிறாங்க இப்போ அது நான் சாப்பிடு சாப்பாடு உடம்புக்கு பிடிக்குது இல்லை இந்த மாதிரி மெலிஞ்சவங்களாக இருக்கிறாங்களே அப்படி என்று சொல்லி கேட்குறாங்க யார்கிட்ட கேட்குறாங்க ரசூல்லாங்க அஸ்மா ரதி அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க இங்கே தான் பார்க்கணும்

கடுமையாக எதிர்த்து ரசூலாங்கிட்ட போய் முறையிட்டது அஸ்மாபின் தோமைஸ் எல்லா வகையிலும் மிகவும் தைரியமாக இருந்த பெண்மணி அஸ்மாபின் தோமைஸ் அஸ்மாபின் தோமை சமூக ரீதியான ஒரு அனுபவம் இருந்த ஒரு பெண்மணி ரசூலாம் கேட்குறான் என்ன இப்படி உடம்பு இப்படி மெலிஞ்சே இருக்குதுன்னு சொல்லி ரஸ் அஸ்மாரலா பதிவு சொன்னாங்க துசி புகுமுல் ஆயின் அவங்களுக்கு கண்ணேறு அப்படின்னாங்க எப்பயும் என்ன செய்யுது கண்ணேறு ஏற்படுகிறது அப்படின்ட்டு அஸ்மார் அதெல்லாம் சொல்கிறாங்க ரசூல் சல்லாஹ் உலை வசல்லம் அவர்கள் அப்படியா இருக்கையும் இருக்கையும் அவங்களுக்கு என்ன செய்ய நீங்கள் மந்திரிச்சு ஓதுங்க அப்படின்றாங்க அவங்களுக்கு அவங்களோட அறிவு ரசூல்லாங்க அறிமுகப்படுத்தினதில்ல அந்த மக்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி கண்ணேறு என்று சொன்னால் அவங்க செய்யக்கூடிய ஒரு மந்திரித்தல் முறை ஒரு மருத்துவ முறை இருந்துச்சு அதை சொன்னாங்க உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இதுதான் முக்கியம் என்னென்ன மாதிரி நான் சொல்கிறேன் அப்படி என்று சொல்லி ரசூல் சல்லா உலக செல்லம் அவட்ட ஒப்பு அது ஏன் ஒப்பு வச்சாங்க தெரியுமா நாங்களே இது ஜாகலிய காலத்துலேருந்து செஞ்சுட்டு வர்றது இதில் எது சரி எது பிள்ளையன்னு தெரியாது அப்படின்றதுக்காக ரசூல் அவங்கள்ட்ட ஒப்பி வைக்கிறாங்க ரசூல் சலா அவ்வளோ சொல்ல சொன்னாங்க இதை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க அவர்களுக்கு மந்திரியுங்கள் இதில் எந்த விதமான சிறுக்கும் இல்லை அப்படின்னு ரசூல் சலா அலி அவர்கள் சொன்னார்கள் அதை அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் சிறுக்குகள் எதுவும் என்ன இல்லை இதை நீங்க செயல்படுத்துங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ன்ற செய்தி நாம என்ன செய்றோம் பார்க்கிறோம் இது ஸஹீஹ் முஸ்லிம்ல வருது இப்ப சஹூனமன் எடுத்துக்கொண்டாலும் சரி நீங்க சூனியம் அதாவது இந்த கண்ணேர் அதாவது இந்த சாஸ்திரம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி எடுத்து எடுத்துக்கொண்டாலும் சரி பீடை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி கண்ணேருன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வடிவத்தில் ஒன்று தான் யாரும் பிரிக்க எல்லாரும் எல்லாமே வடிவத்தில் ஒன்று தான் பீடை என்றதும் ஒரு நேரடியான எந்த விதமான இதுவும் இல்லாத எங்கள் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கை சும்மா ஏதோ ஒன்று போனதுக்கு சம்பந்தம் இல்லாமல் நம்ம நம்புறது ஒரு பூனை போனதுக்காக வேண்டி அதை நாங்கள் சகுனம் நினைக்கிறோம் பீடை என்றது இந்த மாதம் சரலை இந்த மாதத்தில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் எதுக்கு அதாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க எந்த ரீசன் முதல்ல என்னது இல்லை தான் சகுனத்தை ஒதுக்குறோம் பீடைய ஒதுக்குறோம் குறிப்பார்த்தில் ஒதுக்குறோம் சாஸ்திரத்தை ஒதுக்குறோம் இதெல்லாம் அதுதான் காரணம் இதில் உள்ள ஒன்று தான் கண்ணேறும் ஆனால் ரசூல்லாங்க நாளை நிராகரிச்சாங்க கண்ணேற உண்மைண்டாங்க ரசூலாங் இந்த நாளை நிராகரிச்சாங்க கண்ணேறு உண்மை என்று சொன்னாங்க அப்ப ரசூல் சல்லா உலகம் கண்ணேறு உண்மை அப்படின்னு சொல்றாங்கண்டா இங்க ஒரு முமீன் என்ன செய்யணும் அந்த இடத்துல மட்டும் நம்ம பகுத்தறிவு அதுக்குள்ள கொண்ட்ரோலுக்கு போயிடும் அந்த இடத்துல மட்டும் ரசூல் சல்லா சிலம் இதே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க அப்ப ஏதோ ஒன்று இருக்குது மற்ற பகுதி இல்லை என்றதுக்கு எங்களோட பகுத்தறிவு சொல்லுது ரசூல் சல அவுலம் அதை இல்லைன்னு செஞ்சுட்டாங்க சொல்லிட்டாங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலாங்க இருக்கேன்னு சொல்லிட்டாங்க கிட்டத்தட்ட பதினெட்டுக்கு மேற்பட்ட ஹதீசுகள் என்ன செஞ்சுக்குது இது சம்பந்தமாக வந்திருக்குது அப்போ உடனே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு பலனும் அங்கே நாங்கள் மறுதளிச்சம் பண்ணுவீங்க அங்கே தான் நம்ம குர்ஆன் சுண்ணாவை என்ன செய்யலை பின்பற்றல என்ற இடத்துக்கு என்ன செய்வோம் வருவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இதுக்கு ஒப்பாக சகுனத்தையோ பீடையோ கொண்டு வந்து பேசவும் கூடாது ரசூல் நாங்கள் அதை இல்லைன்ட்டாங்க இது இருக்கின்றான் ரசூல் சல்லா அலுவலாம் அவர்கள் இந்த இது மாதிரி அல்லாஹு தல்லா அந்த அந்த வட்டி எடுக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்களே இன்னமல் பயம் சொல்லுறீபா வட்டி வியாபாரம் உண்டு தானே ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அறுபது ரூபா வாங்குறோம் நீங்க ஐம்பது ரூபாட பொருளை கொடுத்துட்டு அறுபது ரூபா என்ன செய்றீங்க வாங்குறீங்க ரெண்டுமே அதுதான் அல்லாஹ் என்ன சொன்னா அதுக்கு விளக்கம் சொல்லல அஹல் அல்லாஹுல் பையா ரெண்டு ஒன்றாக இருந்தாலும் ரெண்டு ஒன்று மாதிரி இருந்தாலும் வட்டி ஹலால் வட்டி ஹராம் வியாபாரம் ஹலால் அப்ப அல்லாஹு தாலா ஹலால் ஆக்குறதுக்கு நியாயம் ஒன்றுன்றது இல்லை பன்றியை சாப்பிட்டாலும் பசி போகும் ஆடு திண்டாலும் பசி போகும் ரெண்டு திண்டாலும் பசி போகுதுன்றதுக்காக ஹலால் ஆகாது அல்லாஹ் அதை ஹராமாக்கி இதை ஹலால் ஆக்கி இருக்கிறான்னு அர்த்தம் அல்லாஹு தாலா ஹலால் ஹராம் என்று சொல்கிறதுக்கு பகுத்தறிவு ரீதியாக ஒரு நியாயம் இருக்கணும் எந்த அவசியமும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நுக்தாவை நம்ம புரியாட்டி சிக்கலாக என்ன செய்யும் அது மாறும் அதே போன்று சில விஷயங்களில் வந்து நாலு விஷயங்கள் மடத்தனம் என்று சொன்ன அறியாமை என்று சொன்ன இஸ்லாம் ஐந்தாவது விஷயத்தை என்ன செய்யுது ஏற்றுக்கொள்ளு இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் என்ன செய்து இருக்க போய் தான் இஸ்லாம் அதை சொல்லுகிறது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு நாங்கள் வர வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இது சம்பந்தமாக நான் இருக்கேன் என்ற பகுதியை கூடுதலாக வழங்கப்படுத்த விரும்பல அது நிறைய பேசப்படக்கூடிய ஒரு பகுதி இந்த ஒரு ஹதீதை நான் சொன்னதுக்கான காரணம் இது மிக வலுவான மிக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி அஸ்மா ஸல்லல்லாஹு அலைஹி உலகம் அஸ்மா சலல்லா உலகம் கிட்ட என்ன பிரச்சனை அப்படி என்று கேக்குறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி மாலி அரா ஏன் அவங்களுடைய உடல்களை நான் காண்றேன் அலைஹி காண கேட்கக்கூடிய ஒரு செய்தி